வணக்கம், என் பேர் புவனேஸ்வரி. நான் கல்பாடி எறையூர் கிராமத்தில் இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. ரெண்டு பேரும் காலேஜில் படிக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் வேலைக்கு போய் சம்பாரித்து தான் என் பிள்ளைங்கள படிக்க வச்சிட்ருந்தாங்க. திடீர்னு அவங்க வேலைக்கு போன இடத்துல சாரம் நழுவி விழுந்து தவறி விழுந்துட்டாங்க. கீழே விழுந்த உடனே இறந்துட்டாங்க. அதனால் நான் எப்படி பிள்ளைங்கள படிக்க வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதனால் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து என்னோடய கஷ்டத்தை சொல்லி நான் மனு கொடுத்துட்டு போனேன். அவங்களும் பார்த்துட்டு உனக்கு உடனே நான் ஏற்பாடு செய்கிறேம்மா, உதவி செய்கிறேம்மான்னு சொல்லியிருந்தாங்க. நான் மனு கொடுத்த ஒரு வாரத்துலேயே அவங்க நடவடிக்கை எடுத்து எனக்கு அவங்க தன் விருப்ப நிதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து எனக்கு அறுபத்தைந்தாயிரம் செக்கு கொடுத்துருக்காங்க. சொந்த பந்தங்கள் கூட எனக்கு இந்த உதவி செய்யலை. மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு இந்த பெரிய உதவியை செஞ்சுருக்காங்க. இது எனக்கு பெரிய ரொம்ப பெரிய உதவி. இதை வச்சு நான் என் பிள்ளைங்கள படிக்க வச்சு கரை சேர்த்துருவேன். அதனால் எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்ச தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.